ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
மக்கள் இந்த மாதிரி போடவே கூடாது, அது தெரியுமா? ஆமா, இந்த இதுல நெட்ல போடுறத பத்தி சொல்லல.
இந்த பில்லை கையில் பிடிக்கும்போது கையில் ஈரம் இருக்கக்கூடாது, ஓகேவா?
இந்த மாதிரி வந்து யாரும் விதைய வளர்த்தாலும் போட மாட்டாங்க.
இப்போ நாம் வந்து விதையை வந்து பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேப்பரை ரிமூவ் பண்ணிடணும். பேப்பரை அழுங்காப்படி ரிமூவ் பண்ணணும், உடையாமல் அழுங்காப்படி ரிமூவ் பண்ணோம்னா நாம் அதை வந்து கரெக்டான அளவாக பிரிச்சுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இப்போ பிரிச்சாச்சு. மீதி அதில் கொஞ்சம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம் இதில். இப்போ அதை வந்து நம்ம தூள் தூளாக அப்படியே உடச்சிக்கலாம். இது ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா ஒன்றரை bed போடலாம், போட பயன்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நுனி பொடி மாதிரி பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த பெட்டில் லேயர் பை லேயராக போடும்போது அதை தூவ முடியும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து பண்ணியாச்சு. இப்போ இது கூட இன்னொன்று சேர்க்க போகிறேன். இதை வச்சு மூணு bed செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பில்லை வந்து ஃபில் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்கு வக்கி பில்லை நிரப்பணும். அது பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு அழுத்தம் வந்து ஒரு நம்ம கையில் மெதுவாக அழுத்தணும். ஏன்னா ரொம்ப அழுத்துனீங்கன்னா ஹீட் அதிகமாக உருவாகும். அதனால் நம்ம வந்து மெதுவாக அழுத்தணும். அழுத்துனதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வைக்கப்பட்ட அந்த விதையை எடுத்து விதையை ஒரு லேயர் வந்து போடணும். அது சைடில் போடணும், சென்டரில் போடக்கூடாது. ஏன்னா சைடில் தான் mushroom வந்து உடச்சி வெளியே வரும். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு லேயர் ஃபில் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், அதே மாதிரி அஞ்சு சென்டிமீட்டருக்கு ஃபில் பண்ணணும். இப்போ வந்து அதை வந்து ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா மறுபடியும் ஒரு லேயர் வந்து சீடு விதை mushroom விதை வந்து தூவணும். இதில் பார்த்திங்கன்னா ஆறு லேயர் வந்து பில்லு, அஞ்சு லேயர் விதை. இது வந்து மொத்தமாக கிலோ வந்து ரெண்டரைல ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? இப்போ இது வந்து மெயினாக பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஈரப்பதமும் அதே மாதிரி குறிப்பிட்ட அளவு இருக்கணும். இது ரொம்ப ஈரப்பதம் இருக்கக்கூடாது. கையில் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் வந்து அவ்வளோக்கா தெரிவிக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா, அதிகமான ஈரப்பதம் இருந்ததுன்னா mushroom வந்து அழுகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டான அளவில் அது வந்து பயன்படுத்தணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் போட்டாச்சு. அடுத்து மூணாவது லேயருக்கான இதையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறார் அவர்.
இப்போ மூணாவது லேயருக்கு மறுபடியும் போட்டார். இப்போ மூணாவது லேயர் மறுபடியும் போடுறாங்க. இந்த மாதிரி எல்லா லேயரும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணியாச்சு. இது வந்து மேலே போடுறோம். இதுதான் நம்ம ஆறாவது லேயர். ஆறாவது லேயர் நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டாலும் பிரச்சனை கிடையாது. போட்டதுக்கப்புறம் கடைசியில் நீங்கள் ஒரு முடிச்சு போடுற அளவுக்கு அதில் இடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ வந்து அவர் வந்து பார்க்க இப்போ க கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகுதான்னு பார்க்குறாரு. அப்படி ஆகலைன்னா உங்களுக்கு நீ வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து நாங்கள் மெயினாக இந்த டொயின் மாதிரி இது தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ டொயினை யூஸ் பண்ணி அதை வந்து நல்லா டைட்டாக கட்டிக்கணும். கட்டினதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து உரிமுறை இல்லைன்னா பெட்டு ரேக் அந்த மாதிரி டைப்பில் நீங்கள் தொங்க விட்டுக்கலாம், இல்லைன்னா எடுத்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் வந்து ஓட்டை போட்டுடணும். ஒரு அஞ்சாறு ஓட்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா இருபத்தஞ்சாவது நாளில் ஃபுல்லாக பூசணம் பிடிச்சிக்கும். அடுத்து அப்போ தண்ணி விட்டு நீங்கள் கழுவிடணும். அடுத்து ஒரு பத்து நாளுக்குள்ளே விதை முளைக்க ஆரம்பிச்சிடும். மொத்தம் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஈடு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் ஓட்டை போடாமல் வச்சிட்டிங்கன்னா அது வந்து அழுகிரும். அதனால் அதனால் எதுவும் யூசேஜ் இருக்காது.
மறக்காமல் ஓட்டை போட்டு வச்சுருங்க. இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு please subscribe me. நீங்கள் subscribe பண்ணால் தான் நான் அடுத்த தடவை வீடியோ லான்ச் பண்ணுவேன். Thank you for வாட்சிங்.